அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பணிவான வணக்கத்தை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பிரசன்ன ஜோதிட marimuthu. வருகிற குரு பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி நன்மை தீமை என்று பார்ப்போம். மீனம் என்பது குருவுடைய வீடாகும். அது mesam என்பது கால புருஷத்துக்கும் கால சக்கரத்துக்கும் 12வது வீடாக வரும். 12ஆம் இடம் என்பது முடிவு. ஒரு ராசி கட்டத்தில் 12 ராசிகள் உள்ளன. அதில் 12வது இடத்தில் குரு ஆட்சி பலமாக இருப்பார். மீன ராசி அந்த வீடு மீனத்தில் சுக்கிரன் உச்சமான இடம். அந்த ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இம்மூன்று நட்சத்திரங்கள் மீன ராசியில் உள்ளன. இந்த ராசிக்கு குரு சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வந்து இந்த வருட காலம் நேர் ஏழாம் இடம், ஏழாம் இட பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் இட பார்வை மிக அற்புதமான பார்வை. இந்த பார்வையினால் வரக்கூடிய யோகம், ஏழாம் பார்வை அவர் வீட்டை அவர் பார்க்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்திலே தன்னோட வீட்டை தான் பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. 12 ஆண்டுக்கு ஒருக்கா கன்னி ராசிக்கு வருகிறார். 12 ராசிக்கு வந்து அவர்கள் பரம யோகத்தை தருகிறார். இந்த இடத்துல பாருங்க, பூர்வ ஜென்ம யோக பாவத்தை கண்முன்னே நின்று பார்த்தால் 12ஆம் இடம் என்பது 12இல் கேது இருப்பது மோட்சஸ்தானம் என்று பெயர். இந்த மோட்சஸ்தானம் 12இல் யாராவது ஒருவர் கேது இருந்தால், பொதுவாக நம்ம ஜோசியர் எல்லாரும் 12ல கேது இருந்தால் உங்களுக்கு கடைசி பிறவிங்க, மறுபிறவி கிடையாது. அதனால இந்த ஜென்மத்துல கடைசி பிறவின்னு சொல்லுவாங்க. அந்த கடைசி பிறவி ஜோதிடர்கள் சொல்லுவது போலே அந்த கேதுவை இந்த கோச்சார குரு இப்ப 12ஆம் இடத்தை கேது பார்ப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஞானத்தை கொடுக்கும். அப்ப ஜாதகருடைய யோக பாவத்தை வைத்து பார்க்கும் பொழுது இந்த மீன ராசி எல்லாத்துக்கும் பொருந்தனவாரி இப்பொழுது பெரிய யோகத்தை தரப்போகிறார். மீன ராசியில் ஒருவர் பிறந்து கடைசி ராசியாக இருப்பதனால் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அவருக்கு கடைசியாக அவர்கிட்ட தான் வந்து முடியும். எல்லாரும் கஷ்டத்தை சொல்லுவாங்க, அந்த கஷ்டத்தை கடைசியில் அவரே ஏத்துக்குவார்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மீன ராசிக்கு வந்து பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதிங்கும் போது இந்த 3 நட்சத்திரமே 12வது ராசியில போய் அடங்கியிருக்கு. அந்த 12வது ராசியில போய் 3 நட்சத்திரம் அடங்கியிருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு பில்டிங் எடுத்துக்கங்க. mesam என்பது 1, resapam என்பது 2, மிதுனம் என்பது 3, இப்படியே லைனா சொல்லிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய ராசியில 12வது ராசி ஒரு அடுக்குமாடி கட்டத்துல மேலிருந்து கணக்கு போட்டா 12ஆம் இடம் என்பது பூமிக்கடியில போயிடும். இப்ப மீன ராசிக்காரருடைய திறமையும் எல்லாமே அவரோட திறமை அவருக்கே தெரியாது. ஆனா அவர் தான் அஸ்திவாரம். ஸ்ட்ராங்கா நிக்கக்கூடிய கட்டடமே கீழே தான். லாஸ்ட் மேல வந்து மேசம்னா கீழே 12, கீழே 1ன்னு வராது. மேலிருந்து வந்தால் கீழே வந்து அஸ்திவாரம். அப்ப இது வந்து 12ஆம் இடம் என்பது மறைச்சு வைக்கக்கூடிய இடம், அந்த மறைவு ஸ்தானம்னு சொன்னாங்க. அப்ப 12ஆம் இடத்துல எந்த திறமைகள் இருந்தாலும் அந்த மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய சோகத்தை கொடுக்கறதும், மன உளைச்சலை கொடுக்கறதும், நெருக்கடியை கொடுக்கறதும், சாதாரணமா வாழும் போதே அவர்களுக்கு மன உளைச்சல் நெருக்கடி வர்றதெல்லாம் இது ஒரு பெரிய காரணம். இப்ப ஜாதகத்துல வச்சு பார்க்கும்போது உங்களுடைய பூர்வ ஜென்மத்துல இந்த யோகங்கள் இந்த காலம் குரு பயிற்சி கன்னி ராசியிலிருந்து மீன ராசிக்கு நேரடியாக பார்வை தொடர்பு கொள்கிறார். அது ஏழாம் இட பார்வை. ஏழாம் இட பார்வை கிடைப்பது மிக அரிது, பெரிய புதுமை. மீனம் என்பது கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். சமுத்திரம், மீனம் என்பது நதிகள் இருக்கிற இடம், நீர் இருக்கக்கூடிய இடம். பெரிய ஒரு உத்தியோகங்கள் கிடைச்சவர்களுக்கு சமுத்திரம் கடந்து விமானத்தில் கடல் கடந்து உத்தியோகங்களை செய்து கொண்டு திரும்பி வரக்கூடிய இடம் மீனம் சொல்றாங்க. பெரும்பாலும் ஜாதகத்துல சொல்றாங்க வெளிநாடு போறதுக்கு யோகம் இருக்குதாங்கிறாங்க. வெளிநாடு என்பது என்ன? கடல் கடந்து போனது வெளிநாடு. நம்ம கண்ட்ரி எல்லாம் தாண்டிக்கிறோம், அடுத்த நாடு வெளிநாடு. அப்ப அது காரணம் என்ன? 12ஆம் இடம் ஒருவருடைய ஜாதகத்தில் 12ஆம் இடம் நல்லா இருந்தா அவங்க கேட்கிற கேள்வி சரியான கேள்வி. எந்த காலத்துல போவாங்க வெளிநாடு, எப்ப போவாங்க, எந்த தேதியில போவாங்க, எந்த நட்சத்திரத்துல வெளிநாடு போவாங்க, இதை தெளிவா சொல்லிடலாம். அதற்கு ஒரே ஒரு உதாரணம், மீன ராசி என்பது வெளிநாடு செல்லுவதற்கு அற்புதமான நேரம். இப்ப பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்குதுங்க, விசா வரலைம்பாங்க. விசா கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில வந்துடும். ஏன் அப்படின்னா மீன ராசியில 3 நட்சத்திரத்துக்கும் அங்க 3 நட்சத்திரம் இருக்குது.
இப்படி எடுத்துக்கோங்க. முதல் நட்சத்திரம் வந்து அங்க பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இங்க உத்திராட நட்சத்திரத்துல முதல் குரு உள்ள வருவார். அந்த உத்திராட நட்சத்திரத்துல குரு இருந்து நேர் ஏழாம் இடம் பார்க்கும்போது பொதுவா மீனத்தை பார்க்காது. அந்த மீன ராசியில அவருடைய குருவுடைய நட்சத்திரம், அவரோட நட்சத்திரத்தையே அவர் பார்ப்பார். அவரோட ராசி, அவரோட குரு, அவரோட வீடு எல்லாத்தையும் முதல் பூரட்டாதி பார்ப்பார். இந்த பூரட்டாதிக்கு 4 மாசம் ஃபுல்லா பார்வை உண்டு. அதுக்குள்ள பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எதை வேணாலும் நீங்க செய்யலாம். நல்ல ஒரு காரியங்களை சுபகாரியம் செய்யறது, இடம் வாங்குறது, வீடு வாசல் கட்டுறது, மண்மனை சம்பந்தம், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணம், அரசாங்க சலுகை எல்லாத்துக்குமே சூரியனும் குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம். அப்ப சிவராஜ யோகம் இருப்பதனால இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடையக்கூடிய காலம் இதுக்கு சரியான காலம். சூரியன் என்பது ஒரு ராஜா, குரு என்பது மந்திரி. குரு சொல்லக்கூடிய அறிவெல்லாம் ராஜாவுக்கு போய் சேரும். அப்போ சிவ ராஜ யோகம், ராஜான்னா சிவன், சிவன்னா ராஜா. இப்பேற்பட்ட யோக சூரியனுடைய நட்சத்திரத்துல இருந்து அந்த குருவை நோக்கி அவரோட வீட்டை 3 நட்சத்திரத்தையும் பார்க்கும்போது அங்க பூரட்டாதி நட்சத்திரத்தையும் அவர் பார்க்கிறார். அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக சக்தி கொடுக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கரு உருவாயிரும். பாதி வீடு கட்டி பாதி வீடு கட்டாம இருந்தாங்கன்னா அது நிறைவு பண்ணி கொடுக்கும். கிரகப்பிரவேசம் நடக்கக்கூடிய காலம். புதன் வீடு என்பது பேங்க்கு. பணம் இப்ப கொண்டு போய் நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா அந்த குருவுடைய பார்வை சுபகாரியம் நடக்கிறதுக்காக இப்ப பணம் கொடுப்பாங்க. அது வீடு பூர்ணம் அடைஞ்சிரும். இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து குரு என்பது குழந்தையில கொண்டு போய் ஹாஸ்டல் விட்டுருப்பாங்க. குருவோட பார்வை, குருன்னா குழந்தை, தன்னோட குழந்தைய போது படிச்சது, இனி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம்னு சொல்லி போட்டு எண்ணங்கள் வந்து தன்னோட பிள்ளைகளோட எல்லாரும் வந்து பாசமா இருப்பாங்க. வெளிப்பிரயாணம் போனவங்கெல்லாம் வீடு திரும்பி வரக்கூடிய காலம். இந்த குரு போய் கூட்டிட்டு வருவார். இந்த பார்வை பட்டு அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்பேற்பட்ட யோகம் இப்ப இந்த குருவுடைய ராசியில இருக்கு. இந்த மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்படி இந்த யோகத்தை வந்து மென்மேலும் பயன்படுத்தக்கூடிய காலமும் மிக சிறப்பான காலம். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். சனி என்பது அந்த இடத்தில் ஒரு நீதிமானாகக்கூடிய ஒரு கிரகம். அந்த சனி நட்சத்திரத்துல உத்திரட்டாதி அங்க இருக்கிறனால மீன ராசியில பிறந்திருப்பாரு. சனியுடைய நட்சத்திரம் அந்த இடத்துல மெயின் பாத்தீங்கன்னா இந்த குருவோட பார்வை இருக்கிறனால அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்குதோ அது எல்லாம் நிவர்த்தி ஆகும். அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் இந்த குரு பார்வையில சரியாயிரும். இப்ப மருத்துவ செலவு இதுவரைக்கும் பார்த்த வைத்தியத்தை விட இப்ப குரு பார்வை வந்ததுக்கப்புறம் வைத்தியம் பார்த்தா சீக்கிரம் குணமாகும். அந்த மீன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பாத எரிச்சல், பாத வலி, கால் வலி இதெல்லாம் அதிகமா இருந்துச்சுன்னா இப்ப குரு பார்வையில போய் வைத்தியம் பார்த்தா சரியாயிரும். இந்த மாதிரி எல்லாம் வந்து சனியோட நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் இருக்குது.
இந்த குருவுடைய பார்வை இங்க வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு வரும்போது அங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்வை வரும். அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 4 மாசம், உத்தர நட்சத்திரத்துல இருந்து இங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு 4 மாசம் ஸ்ட்ரைட்டா குரு பார்வை. டிகிரி வரைய பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அடுத்தது இங்க செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்கு வரும்போது கடைசி நட்சத்திரம் ரேவதி வரும். அந்த ரேவதி நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். புதனே அங்க நீசமாய் இருந்தாலும் இந்த கோச்சார குருவுடைய பார்வைப்பட்டால் அந்த நீசம் தெளியும். அந்த கோச்சாரம் என்பது அந்த புதன் இயங்காம இருந்தால் அதை இயங்க வைப்பதற்குத்தான் 12 ஆண்டுக்கு ஒருக்கா 7ஆம் இட பார்வை தன்னோட கன்னிராசியிலிருந்து அவர் வீடு கொடுத்தவர் போய் நீசமாக இருந்து அவரவே பார்ப்பார். அதுதான் புதன். இதனுடைய ராசி இல்லாத ரேவதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதியே புதன் தான். அந்த புதன் யாராவதுக்கு மீனத்துல நேசமா இருந்தா அந்த நேசத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்றது, இயங்க வைக்கிறது, அதனுடைய சுழற்சிகளை வட்ட வடிவமா இருக்கக்கூடியதையும் தட்டை வடிவமா இருக்கக்கூடியது நேர் நிமித்தி புதனை இயங்க வச்சு சுழட்ட வைக்கக்கூடிய கிரகம் இந்த குரு, கோச்சார குரு. அப்பொழுது இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய கோச்சார ஜாதகம் ஒவ்வொரு கோள்கள் ஒவ்வொரு ராசியில இருக்குது. இது குரு செய்யற வேலை மட்டும்தான் இது. மத்த 8 கோள்கள் அதோட வேலையை அது செய்து கொண்டிருக்குது. இந்த ஜாதகத்துல கண்ணில வந்து 3 நட்சத்திரத்தை குரு கடந்து துலா ராசிக்கு போறதுக்குள்ள மீன ராசிக்குள்ள என்னென்ன கொடுப்பனை இருக்குதோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவார். இதுக்கு மெயினா இந்த ராசி வந்து ஒரு மிகப்பெரிய ராசி. மீனுக்கு வந்து பொறி வாங்கி போடுங்க. ஏன்னா மீனை நம்ம ஒரு நாள் தின்றுப்போம், நம்மளை ஒரு நாள் மீன் திங்கிற இடம் தான் 12ஆம் இடம் மோட்சம். காசி யாத்திரை யாராவது போயிருந்தீங்கன்னா பாருங்க ஐயா. காசி யாத்திரையில நான் என்னோட வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் காசியில போய் நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன், காலத்தவே முடிச்சுக்கிறேன்னு சொல்லி காசி போனா அங்க எல்லாம் காசியில கருடன் பறக்காது, மாடு முட்டாது, பூ மணக்காது, பிணம் நாராது, கருடன் பறக்காது, பள்ளி கத்தாது, பூ மணக்காது, மாடு முட்டாது, இப்படி எல்லாம் ஒரு ஐதீகம் அந்த காலத்துல சொல்லுவாங்க காசியில. அந்த காசியில் இருக்கக்கூடிய ஒரு பொக்கிசம், இவ்வளவு பெரிய அற்புதமான விஷயமெல்லாம் அங்க காசியில அது இருக்கு. அந்த காசியில போய் அவங்க புண்ணியம் அடைஞ்சு அவங்களுடைய முற்றி அடைஞ்சு அவங்க காலம் ஆயிட்டாங்கன்னா அந்த காலமானவங்களை எடுத்துட்டு வந்து அவங்களை எரிப்பாங்க. 12ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம்னு இதுக்கு தான் சொன்னாங்க. கேது மோட்சகாரகன்னு சொன்னதுதான். ஒரு மனிதர்களை வந்து அவங்கள வந்து இறந்தவர்களை முன்னோர்கள் எல்லாத்தையும் முற்றி அடைஞ்சவங்களை எரிச்சிருவாங்க. பகுதி உடம்பு வெந்து பாதி உடம்பு வேகாம அப்படியே கொண்டு போய் காசி யாத்திரையில கொண்டு போய் நதியில கொண்டு போய் தூரத்துல கொண்டு போய் அப்படியே உடம்போட இறக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது மீன் தான் நம்மளை திங்குது. அதனாலதான் மீன் நம்ம மீனை நம்ம திங்கிற ஒரு நாள் மீனை திங்குது. அதான் மீன ராசி. மீனை சாப்பிடுவது பெரிய ஒரு விஷயம் அல்ல. மீனும் மனிதனுக்கு இரையாக போகுது, மனிதன் மீனுக்கு இரையாக போகிறார் என்பது ஆதாரப்பூர்வமாக ஜாதக ரோலில் எழுதப்பட்ட விஷயம்.
அப்ப இது வந்து மோட்சம் அடையக்கூடிய காலம் இது 12ஆம் இடம். அதனாலதான் 12ல மோட்ச காரகனே இருந்தா அது மோட்சஸ்தானத்துல இருக்கிறனால மறுபிறவியில இது கடைசி பிறவின்னு சொன்னாங்க. அதனால இந்த குரு பயிற்சி யாகம் மிக அற்புதமான ஒரு யாகம். இதுல மெரியா குரு பயிற்சி யாரெல்லாம் நடத்துறாங்களோ அங்கெல்லாம் நீங்க போய் கலந்துக்குங்க. அவங்களுக்கெல்லாம் நெய், பால், சுண்டக்கல்லையில மாலை இதெல்லாம் யாகத்தை கொண்டு போய் கொடுங்க. உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, அவங்களுக்கு தரிசனம் பண்ணுங்க, எல்லாத்து பேர்லையும் அர்ச்சனை பண்ணுங்க, பூஜித்து வாங்க. மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து யோகங்களும் வேலை செய்யறதுக்கு கோச்சார குரு இன்னைக்கு கண்ணியில வரும்போது பிறந்த கால குருவும் கண்ணியில இருந்து கோச்சார குருவும் கண்ணிலிருந்து 7ஆம் இடம் மீன ராசி பார்த்தா இதை விட அற்புதமான யோகம் ஒவ்வொருவருக்கும் பிராப்தம் உள்ளவங்களுக்கு அது கிடைக்கும். அவ்வளவு யோகத்தை வந்து இந்த ஜாதகத்துல மிகப்பெரிய யோகமா அடைஞ்சிருக்குது. அதனால வந்து உங்களுடைய நட்சத்திரங்களும் ராசிகளுக்கும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க. மீன ராசி வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி கோயிலில் போய் தீபம் போட்டு சுண்டக்கலையில மாலை போட்டு மஞ்ச வஸ்திரம் சூடி இந்த தரிசனத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க ஒரு வருஷ காலம். யாருக்கெல்லாம் சுபமா இருக்குதோ அவங்களும் செய்யலாம். சுபம் இல்லாதவர் தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்ல. குருவை வழிபாடு பண்றது எல்லா காலமும் குரு வழிபாடு பண்றது. இப்ப கடகராசியில பொதுவா வந்து அந்த மீன கடகத்துல வந்து குரு உச்சமாவாரு. குரு ஏன் கடகத்துல உச்சமாவாருன்னு கூட ஒருத்தர் கேட்டாரு. அதுக்கு நம்ம சொன்னோம், ஏன்னு சந்திர வீட்டுல போய் குரு உச்சமாகறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்டாரு. கடகத்துல போய் சந்திரன் உச்சமாகறதுக்கும் இது என்ன இருக்குதுங்க, அது ஒரு நீர் ராசியாச்சு அப்படின்னு ஒரு யதார்த்தமா கேட்டாரு. அப்ப நம்ம சொன்னோம், சந்திரன் குரு வீட்டுல உச்சமாவது ஒரு ரூல். சந்திரன் என்பது மனோகாரகன். அந்த மனோகாரகனாகப்பட்டவர் மனம் சரியில்லாமல் செயலிழந்து போனால் சந்திரன் நீசத்தன்மையை கொடுத்து தன்னுடைய மனசை இழக்க வைக்கும். மனத்தை கட்டுப்படுத்தி ஒவ்வொரு ஆன்மீகத்தையும் கட்டுப்படுத்தி ஒவ்வொரு பெரிய வரலாறுகளையும் தெரிஞ்சு படிச்சு அறிஞ்சு இந்த உலகத்தில் பூலோகத்திலிருந்து மேலோகம் வரையும் மனக்கட்டுப்பாடு இருந்தால் நம்மளும் குருவாகலாம் என்று சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமாக இருக்கிறார். அதுதான் குரு உச்சங்க. நம்ம மனக்கட்டுப்பாடு இருந்தா மகானாகலாம், நம்ம மனக்கட்டுப்பாடு இருந்தா பெரிய மாமேதையாகலாம். அவங்கெல்லாம் குரு தானே. அதனால அந்த சந்திரன் வந்து மன வலிமை உள்ளவர், அந்த வீட்டுக்கு ஆட்சி, அதனால குரு அங்க உச்சம். அந்த இடத்துல ராமருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் ஆட்சி, குரு உச்சம். அதை குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அதுலதான் அடங்கியிருக்குது. அதனால மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு யோகம் இப்ப இருக்குது. இதன் மூலமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அருமையான 12ஆம் இடம் என்பது முடிவுக்கு வந்ததுனாலையும் சில யோகத்தை ஏற்படுத்துறதுனாலையும் எந்த விதமான குறைபாடு இல்லாம இந்த குரு பயிற்சி யாகம் நல்ல விதமாக நடக்க போகுது. எல்லாரும் யாகத்துல போய் கலந்துக்குங்க.
நாங்க எத்தனையோ யாகங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். எத்தனையோ பேர்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தை பெரிய பெரிய மனிதர்களுக்கு ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடிக்கடி வெளிநாடு சென்று போய் ஆராய்ச்சி செய்து பல பேர்களுக்கு இங்கிருந்து போய் அங்க பேரை சம்பாரிச்சு அவங்களுக்கும் குணப்படுத்தி வருகிறோம். இது எல்லாம் உங்களிடம் சொல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த குரு பயிற்சி நல்லபடியாக எல்லோருக்கும் நிறைவாக நடக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.